இந்த வீடியோவில் நம்ம இங்கிலீஷில் சின்ன சின்ன சென்டென்சஸ்ல என்னென்ன மிஸ்டேக்ஸ் பண்ணுறோம் என்னென்ன பண்ணக்கூடாது அதெல்லாமே இந்த வீடியோவில் நம்ம கற்றுக்கலாம் மெனி சம் ஆல் ஒன் ஆஃப் தி வேரியஸ் டிஃப்ரெண்ட் இதெல்லாமே நவுனுக்கு பக்கத்தில் எஸ் அப்படிங்கிற லெட்ரு வரும் இஃப் ஐ ஹேட் ஸ்டடிட் வெல் ஐ உட் ஹவ் பாஸ் த எக்ஸாம் ஹேட் ஐ ஸ்டடிட் வெல் ஐ உட் ஹாவ் பாஸ் த எக்ஸாம் If I studied well, I would pass the exam. If I study well, I will pass the exam. In spite of being poor, he is honest. Despite of being poor, he is honest. Although he is poor, he is honest. Even though he is poor, he is honest. Even if he is poor, he is honest. Though he is poor, he is honest. இன்ஸ்பைட் ஆஃப் அப்படின்னு வந்துச்சுன்னா அதில் வந்து பீயிங் அப்படிங்கிற வேர்டு வரும் ஹீஇஸ் ஹேண்ட்ஸம் ஹீ இஸ் அ ஹேன்சம் பாய் இஸ் பியூட்டிஃபுல் ஷீ இஸ் அ பியூட்டிஃபுல் கேர்ள் ஷி சாங் த சாங் நைஸ்லி ஷீ சாங் த நைஸ் சாங் பிஃபோர் வந்தால் ஃபஸ்ட் சென்டென்ஸ் பாஸ்ட் டென்ஸ்லும் அடுத்த சென்டென்ஸ் பாஸ்ட் பார்ட்லும் வரும் I am afraid of snake. I am interested in study. I am responsible for my mistake. I have abstained from drinking alcohol. I am suffering from fever. I am eager to painting, planting. Kumar threw the pen to his friends. Kumar threw the pen at Ravi's head. Ravi is good at studies. எய்தர் ஆர் வந்து ப்ளூரல் ஃபார்ம் ரவி மெட் அபி ஹூ இஸ் பியூட்டிஃபுல் ராம் மெட் அபி ஹூம் ஐ ஹேட் சீன் ஏலியர் ஹூவை தொடர்ந்து இஸ் ஆர் வாஸ் ஆர் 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 வேர் ஆர் ஹாஸ் ஆர் ஹாவ் வரும் ஹூமை தொடர்ந்து ஐ ஆர் ஷி ஆர் இட் ஆர் வி தே வரும் Non living thing which that. This is a tall building which is in center place. Kumar as well as his students is coming. Student as well as the staff are coming. Best Munal very varad. Except he is the best. மோஸ்டுக்கு முன்னால் த வரும் சூன் ஆஃப்டர் வந்தால் ஹேட் ப்ளஸ் பாஸ்டன்ஸ் வரும்